அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். சக்காத்துடைய விஷயத்தில் சொத்துக்கள் மொத்தம் ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். ஒன்று நம்ம பொருளாக வச்சுக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும், இன்னொன்று வந்து பணமாக வச்சுக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும். இப்படி ரெண்டு விஷயமா பிரிக்கப்படும். தங்கம் வெள்ளி பணத்துக்கு நம்ம எப்படி சக்காத்து கொடுக்குறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்ம வச்சிருக்கக்கூடிய நிலத்துக்கு, நிலத்தில் விளையக்கூடிய விஷயத்துக்கு எப்படி நம்ம சக்காத்து கொடுக்கணும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸபது வ மிம்மா அஹ்ரஜ்னா லகும் மினல் அர்லி. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் சம்பாதியத்திலிருந்து நல்ல பொருட்கள் வந்து சக்காத்து கொடுங்க, நாம் உங்களுக்கு பூமியிலேருந்து கொடுத்ததுலேருந்து நீங்கள் சக்காத்து கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் அளந்து விற்கக்கூடிய விஷயத்திலையும் அதிகமாக சேமித்து வைக்கக்கூடிய விஷயத்துலையும் நீங்கள் சக்காத்து கொடுங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அந்த விஷயத்துல பார்த்தோம்னா பூமியில விளையக்கூடிய நெல்லா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம அளந்து விற்போம். அதனால இதுக்கு நம்ம சக்காத்து இருக்கு. இதே அதிகமாக அதிக நாள் நம்ம வச்சு பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பழத்தோட வகையில பார்த்தோம்னா பேர்ச்சம்பழம், காஞ்ச திராட்சை, அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், ரொம்ப நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணக்கூடிய பொருள், இந்த மாதிரி இருந்தால் அதுக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணும். இது நம்ம எப்போ சக்காத்து கொடுக்கணும்னா நெல்லா இருந்துச்சுன்னா அது எப்போ நம்ம அறுவடை செய்கிறோமோ அப்போ வந்து அதை சக்காத்தா கொடுத்துடணும். இதுக்கு வந்து ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம எப்போ அறுவடை செய்கிறோமோ அதை சக்காத்து கொடுத்துடணும். ஒரு வருஷத்துல 2 வாட்டி நம்ம அறுவடை செஞ்சாலுமே 2 வாட்டி நம்ம சக்காத்து கொடுத்துடணும். அதே மாதிரி பல வகையில பார்த்தோம்னா பேரிச்சம்பழமா இருக்கணும், அது நம்ம எப்போ சாப்பிடக்கூடிய தன்மை வருதோ அப்போ வந்து சக்காத்து கொடுத்துடணும். இதுக்கு மொத்தம் 2 நிபந்தனைகள் இருக்குது. சக்காத்துடைய நிபந்தனை, நிசாபுடைய அளவை எட்டி இருக்கணும். நிசாபுடைய அளவு எவ்வளோனா அரபியோடைய இதுல வந்து 5 வசாக்கும்பாங்க. 5 வசாக்குனா நம்ம வெள்ளியோடைய கணக்குப்படி தான். எப்படி 612 கிராம் இருந்தால் சக்காத்து கொடுக்கணுமோ அதே மாதிரி 612 கிலோ வந்துருச்சுன்னா நம்ம சக்காத்து கொடுக்கணும். உதாரணத்துக்கு நெல் வந்து 612 கிலோ வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து சக்காத்து கடமையாயிருச்சு, அது அவர் சக்காத்து கொடுத்துடணும். ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா கடமையான பொருட்கள் அவர்கிட்ட இருக்கணும். இப்போ அந்த பொருள் வந்து கடமையாயிடுச்சு, 612 கிலோவும் இருக்கு, இப்போ அந்த பொருள் அவர்கிட்ட இருக்குன்னா அவர் சக்காத்து கொடுத்துடணும். சக்காத்துடைய அளவை பார்த்தோம்னா அவர் அந்த நிலத்துக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்துறாரு, அவருடைய முயற்சியை கொண்டு தண்ணி ஊத்துறாரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அவர் போர் போட்டிருக்காரு, அப்படி இல்லைன்னா பம்பு செட் வச்சிருக்காரு. இந்த மாதிரி அவருடைய முயற்சினால தண்ணி ஊற்றிருந்தாருன்னா 20ல 1 நம்ம சக்காத்தா கொடுக்கணும். அப்படி அவர் சிரமமே படாம அவர் தண்ணி ஊற்றிருக்காரு, அவருக்கு வந்து இலவசமாக தண்ணி வந்திருக்கு வாய்க்கால் மூலியமா, அப்படி பக்கத்துல இருக்க தண்ணி எடுத்து அவர் விட்டுருக்காரு அவர் நிலத்துக்குன்னா அது வந்து அவருக்கு வந்து 10ல 1 கொடுத்தா போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க, வானம் வந்து வானத்திலேருந்து வர மழையா இருக்கட்டும், இந்த மாதிரி மழை தண்ணியா இருக்கட்டும், அதுலேருந்து வந்துச்சுன்னா நீங்க வந்து 20ல 1 கொடுங்க, உங்களுடைய முயற்சி மூலியமா தண்ணி ஊற்றினா 10ல 1 கொடுங்கன்னு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்போ நம்மளுடைய நிலத்துல வந்து தேன் பண்ண வச்சிருக்கோம், அதோடைய சட்டம் என்னன்னு பார்த்தோம்னா தேனுக்கு சக்காத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தேன் வச்சிருக்கோம் நம்ம இடத்துல, அதுக்கு வந்து சக்காத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய இமாம்களுடைய கருத்து, அறிஞருடைய கருத்து என்னன்னா தேனுக்கு சக்காத்து கொடுக்கணும் எந்த வித ஆதாரமும் இல்லை, குரான்லேயும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்லேயும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தோன்னா தேனுடைய விஷயத்துல அது ஒரு வியாபார பொருட்களாக நம்ம எடுத்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதோடைய ஜக்காத்தை நம்ம கொடுத்துடணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூர்த்தி ஆனோன்னா அதோடைய ஜக்காத்தை கொடுக்கணும். அது நம்ம எவ்வளோ பணம் வருதோ அதை பார்த்து நம்ம ஜக்காத்து கொடுத்துடணும். தேனுடைய இடத்துல தேனுடைய பணம் வச்சுன்னா அதுக்கு ஜக்காத்து இல்லை. ஆனால் அது ஒரு வியாபார பொருளாக நம்ம கருதணும்னா அதுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ ஒருத்தருடைய இடத்துல சும்மாவே இருக்கு, அவர் இடத்துல வந்து ஒரு புதையல் கிடைக்குது, விலை உயர்ந்த பொருள் ஏதோ கிடைக்குது, அதுக்கு வந்து சக்காத்து கொடுக்கணும்னு பார்த்தோம்னா அதுக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணும். புதையல் கிடைக்குது அப்படின்னா சக்காத்து கொடுத்து தான் ஆகணும். குறைந்த அளவாக இருந்தாலும் சரி, அதிகமான அளவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம சக்காத்து கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு எவ்வளோ நம்ம பங்குன்னு பார்த்தோம்னா 5ல் 1 பங்கு சக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஹதீஸ்ல வந்து அபூ ஹுரைரா இருந்து அறிவிக்கிறாங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, உங்களுடைய கால்நடைகள் மன்னிக்கப்படும், கிணறு மன்னிக்கப்படும், அதே மாதிரி சுரங்க பாதை மன்னிக்கப்படும், புதையலா இருந்தாங்க மட்டும் 5ல் 1 அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. இதோட விஷய விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, கால்நடைகள் ஆடு மாடோ யாரோ வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆடு மாடு வந்து யாரையாச்சும் காயப்படுத்துனுச்சுன்னா, துன்புறுத்துனுச்சுன்னா அதுக்கு இவர் வந்து நஷ்டம் எடுக்கணும்னு தேவையில்லை. அதே மாதிரி இவருடைய இடத்துல வந்து கிணறு இருக்கு, கிணத்துல வந்து யாரோ விழுந்துடுறாங்க, அடிபட்டுறாங்க அப்படின்னா அவருக்கு நஷ்டம் எடுக்கணும்னா இவர் தேவையில்லை. அதே மாதிரி சுரங்கம் வச்சிருக்காரு, அதுல வேலை பார்க்குற ஆட்கள் வந்து வேலை பார்க்குற ஆட்கள் வந்துக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா இவர் வந்து எந்த வித நஷ்டஈடும் கொடுக்க தேவையில்லை. ஆனா இவருடைய இடத்துல வந்து புதையல் கிடைச்சிருச்சு, அதிகமான விலை உயர்ந்த பொருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா இவர் வந்து அதுல 5ல் 1 பங்கு ஜக்காத்தா கொடுத்தாகணும். இது ஏன்னா அவருடைய முயற்சி இல்லாம அவருடைய இடத்துல கிடைக்குது. இவருடைய உழைப்பால வந்தா மட்டும்தான் இவர் வந்து இவருடைய உழைப்பு மூலியமா இருந்தா மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த பொருள் வந்து அவருடைய ஆகும். அப்படி அந்த உழைப்பு இல்லாம வந்ததுனால அதுல 5ல் 1 பங்கு வந்து அவர் ஜக்காத்தா கொடுக்கணும். எனவே அல்லாஹ்வும் ரசூலும் எதை நம்ம ஜக்காத்துடைய விஷயத்தை சொல்லி காமிச்சாங்களோ அதே போல் ஜக்காத்து கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.